Hello friends, welcome to Mercy's Gardening. நம்ம தோட்டத்தில் ஒரு சில செடிங்களை பார்க்கலாம் வாங்க. மாடி தோட்டத்தில் நான் வந்து கொஞ்சம் காய்கறி செடியும் அதுக்கப்புறமா வந்து பூக்களும் வச்சுருக்கேன். அதில் உள்ள செடிகள் தான் இது. இது வந்து செம்பருத்தி செடி. செம்பருத்தி செடி ரெண்டு வச்சுருக்கேன், ஒரு தொட்டியில் ஒன்றும் இது ஒன்றும். இது வந்து மணத்தக்காளி. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா தானாகவே முளைச்சி வந்தது தான். இந்த பெயிண்ட் பக்கெட்டு இருபது லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் மல்லி தான். இது நல்லா பூத்துட்டு இருந்தது. அதில் வந்து தானாக முளைச்சி வந்த மணத்தக்காளி கீரை தான் இது. கீரையை எடுத்துட்டு எடுத்துடணும். அப்போ தான் வந்து மல்லி செடியும் வந்து கொஞ்சம் நல்லா வரும். ஏன்னா கீரை இருக்கிறதுனால அதோடைய வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இந்த செடி பார்த்திங்க அப்படின்னா முல்லை, கொடி முல்லை கிடையாது, இது வந்து செடி முல்லை. இந்த செடியும் பார்த்திங்கன்னா நல்லா பூ பூத்துட்டே இருக்குது. ஒரு கொஞ்சம் பெரிய சைஸ் க்ரோ பேக்கு, ஓரளவுக்கு மண் போட்டு தான் வச்சுருக்கேன். அப்பப்போ இதுக்கு வந்து உரங்கள், காய்கறி வேஸ்ட்டு, மண்புழு உரம், அப்புறம் மாட்டு சாண எரு, ஆட்டு உரம் கிடச்சிதுன்னா ஆட்டு உரு எரு, இந்த மாதிரி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ இந்த சீசனுக்கு பூக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. பூக்கள் பூத்ததுக்கப்புறம் அதோட மேல் இதை வந்து கொஞ்சம் உடச்சி விட்டுறது. அப்போ திருப்பி அதில் வந்து புது துள் துளிர்கள் வந்து மொட்டுக்கள் வருது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. குட்டி குட்டி மொட்டுகள் இப்போ வரவும் ஆரம்பிச்சிருக்கு. அது ஈவினிங் டைமில் மாடிக்கு போனோம் அப்படின்னா பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. பூக்கள் மலர்ந்ததுக்கப்புறம் அந்த செடியை பார்க்கும்போது ஸ்டார்ஸ் வந்து அப்படியே கொத்து கொத்தாக இருக்கிற மாதிரி பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த செடி முல்லை செடி கிடச்சிதுன்னா கண்டிப்பாக உங்கள் தோட்டத்துலேயே நீங்கள் வாங்கி வைங்க. பூக்களை வந்து பறிக்காம விட்டதுனால எல்லா பூக்களுமே கீழே கொட்டி கிடக்குது. இதை வந்து நம்ம உடனே க்ளீன் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா தண்ணி ஊற்றும்போது அது ஊறி திருப்பி தரை வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. பக்கத்தில் இருக்கிறது வந்து மருதாணி. மருதாணி செடியை வந்து ஒரு கிளையை உடச்சிட்டு வந்து வச்சது தான், அதுவும் நல்லா துளுத்துருச்சு. இது வந்து ஜாதி முல்லை. இதுவும் வந்து ஒரு இருபது லிட்டர் பெயிண்ட் பேக்கெட்டு தான் வச்சுருக்கேன். மண் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது போட்டு ஏற்றிட்டு வரேன். உரங்கள் பார்த்திங்க அப்படின்னா இதே மாதிரி இந்த செடி கொடுக்குற மாதிரி உரங்கள் கொடுத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஃபெர்டிலைசர் இது கொடுக்கறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேயும் நிறைய மொட்டுக்கள் வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிச்சு. நல்ல வாசமாகவும் இருக்குது. இந்த ஜாதிய செடியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெயில் அதிகமாகிடுச்சு, தண்ணி ஊற்றலை அப்படின்னா அதோட இலைகள் வந்து நல்லாவே வந்து கருகுன மாதிரி காய்ந்து போயிடுது. அதனால இதுக்கு தண்ணி வந்து டெய்லி கொடுத்துட்ருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு தான். ஒரு தடவை சக்கரவள்ளி கிழங்கு வீட்டில் வந்து முளை விட்டதுக்கப்புறம் எடுத்து வச்சு நல்லா வளர்ந்துடுச்சு. இது வந்து மிளகாய் செடி. இந்த மிளகாய்க்கு நான் விதை எதுவுமே வாங்கவே இல்லை. வீட்டில் வந்து இருந்தது நம்ம காய்கறி கழுவுன தண்ணீர் ஊற்றுவோம் இல்லையா, அந்த இதுலேருந்து தானாக வளர்ந்து வந்த மிளகாய் செடி தான். இப்போ இதுவும் வந்து ஒரு இருபது லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் தான் இருக்குது. நல்லா பெருசாக வளர்ந்துட்டு இப்போ பூக்கெல்லாம் அது வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த தொட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி செடி குட்டி குட்டியாக வளர்ந்துருக்கு. இதுவும் வந்து நம்ம தண்ணி ஊற்றும் போது இருந்ததில் தானாகவே வளர்ந்து வந்திருக்கு. சரி, இது கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா தொட்டி எடுத்து மாற்ற வேண்டியது தான். இது வந்து ஏற்கனவே மற்ற செடிக்குள்ளே வளர்ந்த தக்காளி செடி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தர்பூசணி. இதுவும் வந்து எந்த ஒரு விதை வாங்கியும் போடலை. சம்மர் டைமில் நம்ம வீட்டில் தர்பூசணி யூஸ் பண்ணிட்டு அதோட தோலை எல்லாத்தையுமே ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசராக ரெடி பண்ணியிருந்தேன். அது கூடயே வந்து இந்த தர்பூசணியோட விதைகள் வந்து கலந்துருந்துருக்கு. அந்த விதைகள் வந்து தொட்டியில் போட்டு தானாகவே முளைச்சி வந்தது தான் இந்த தர்பூசணி. கொஞ்சம் பறவைகள் கிட்ட இருந்தும் அணில்கிட்டையும் காப்பாற்றுறதுக்காக அப்பப்போ ஏதாவது ஒரு கிளாத் போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கிறது தான். இது வந்து அடீனியம் பிளான்ட்டு. இந்த அடீனியம் பிளான்ட்லேயும் வந்து பூக்கள் அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி பூத்துக்கிட்டே இருக்குது. அதில் வர விதைகளை வச்சு நான் வந்து இன்னும் குட்டி குட்டியாக ஒரு தொட்டியில் வச்சு புதுசாக வந்து செடி வளர்த்துட்டு வந்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சள், வெண்டைக்காய், பாவக்காய், கிறிஸ்மஸ் ட்ரீ இந்த மாதிரி ஒரு சில செடிகள் இருக்குது. கத்திரிக்காயிலையும் வந்து காய்கள் வந்து இப்போ கொஞ்சம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் நிறைய செடிகள் இருக்குது. அதெல்லாம் நான் திருப்பி இன்னொரு வீடியோவை போடுறேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.